ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சில்லி சிக்கன் தாங்க பார்க்க போகிறோம். இது குழந்தைங்க சூப்பராக செமையாக சாப்பிடுவாங்க. நீங்களும் எப்படி செய்யலான்னு பார்த்து செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, சாப்பிடுங்க, ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இன்றைக்கி நான் 1/2 கிலோ வந்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட சிக்கன் 65 மசாலா, அரிசி மாவு, மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. அது கூடவே ஒரே ஒரு எக் எடுக்க போகிறோம், ஒயிட் எக் எடுக்க போகிறோம். அது வந்து ப்ரோட்டீன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால அதை நம்ம எடுத்துக்கலாம். எல்லோ வேண்டாம், எல்லோ வந்து கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும், ஸோ அது வேண்டாம். அதுக்கப்புறம் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. அந்த லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விடுங்க. நல்லா அது தோலோடு பிழிஞ்சு விட்டால் தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க அது கசக்கணும், ஆனால் கசக்காது, நல்லாயிருக்கும். தோலோடையே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்க போகிறோம். நம்ம சிக்கன் இப்போ 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இதை நல்லா கையாலே பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. பிசைஞ்சு விட்டு இப்போ வந்து நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் இதுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். 1/2 அன் ஹவர் மோஸ்ட்லி ஒரு 1/2 அன் ஹவர் ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கடாய் வச்சு இதை வந்து ஒவ்வொரு பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அது போடும்போது ஆயில் வந்து ரொம்ப சூடு இல்லாமல் மிதமான சூட்டில் பொரித்து எடுத்துக்கலாங்க. ஒன்று ஒன்றா போடுங்க, பார்த்து பிகினர்ஸ்லாம் பக்குவமாக போடுங்க. கொஞ்சம் ஆயில்ன்றனால நம்ம கையெல்லாம் கொஞ்சம் தூரம் வச்சு தான் போடணும். ஸோ ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்துக்கலாங்க. இதுக்கு இடையில நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேங்க, அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பெரிய வெங்காயத்தை வந்து மோஸ்ட்லி கட் பண்ணி யாருமே ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அதில் இருக்கிற பூஞ்சைகள்லாம் வந்து அந்த பெரிய வெங்காயத்தில் ஏறிடுங்க. ஸோ வந்து நம்ம அதை மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்காக தான் நான் அதை சொன்னேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. அதோட சவுண்டு வந்து நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு வருங்க. அந்த இதுதான் பக்குவம் நம்மளுக்கு. இது போல் சிக்கன் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னாலும் நம்ம சேனலில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதையும் நம்ம போஸ்ட் பண்ணலாம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணட்டும். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எப்பவும் நம்மளுக்கு தேவை. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் மக்களே, பாய் பாய்.